Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். மனம் மூன்று. மாலை வீடு திரும்பிய இந்தருக்கு யமுனாவிடம் இதை பற்றி பேச வேண்டும் என்பதே மறந்து போயிருந்தது. நாளை மாணவர்களுக்கு எடுக்க வேண்டிய முக்கியமான வகுப்பு ஒன்றிற்காக குறிப்பெடுக்க வேண்டி அதை பற்றி யோசித்து கொண்டே வீட்டிற்கு வந்தவன் குளித்து முடித்து உடைமாற்றி வந்து அமரவும் அவன் முன் கொண்டு வந்து டீயை வைத்திருந்தாள் யமுனா. அதை பருகியவாறே மடி கணினியோடு ஐக்கியமாகி போனவனுக்கு மற்ற எதுவுமே அதன் பிறகு நினைவுக்கு வரவில்லை. இங்கு தன் வழக்கம் போல் மாலை வேளை சாமிக்கு விளக்கேற்றி வைத்துவிட்டு பால்கனியில் இருக்கும் செடிகளை சென்று பராமரிக்க துவங்கி இருந்தாள் யமுனா. அவளுக்கு செடிகளை வளர்ப்பது மிகவும் பிடித்த ஒன்று. வாசம் வீசும் மலர்கள் என்றால் அவளுக்கு கொள்ளை பிரியம். மாலை மங்கும் நேரத்தில் இதமான தென்றல் காற்றோடு சேர்ந்து வரும் பூக்களின் வாசத்தை ரசிப்பதே ஓர் அலாதியான விஷயம். அதிலும் யமுனா பால்கனியின் ஒரு பக்கம் நித்திய மல்லி கொடியையும் மற்றொரு பக்கம் பன்னீர் ரோஜாவையும் வளர்த்து அந்த இடத்தையே வாசத்தால் நிரப்பிக் கொண்டிருந்தாள். ஒரு காலத்தில் தினமும் இந்த இரண்டு மலர்களையும் தன் நீல கூந்தலில் சூடிக்கொள்ளும் வழக்கம் கொண்டவள் யமுனா. ஆனால் இப்போது இதையெல்லாம் ஆசைக்காக மட்டுமே வளர்த்து கொண்டிருந்தாள் யமுனா. அன்று அவள் ஆசை ஆசையாக இந்த மலர்களை சூடிக்கொண்டதற்கும் இந்தர்தான் காரணம். இப்போது அதை தவிர்ப்பதற்கும் இந்தர்தான் காரணம். யமுனாவிற்கு இந்தரின் மேல் நேசம் மலரத் துவங்கிய புதிதில் ஒரு நாள் தன் வீட்டில் தானே வளர்த்த நித்திய மல்லியை இறுக்கமாக கோர்த்து அதனோடு சேர்த்து பன்னீர் ரோஜாவையும் வைத்துக்கொண்டு சீதாலட்சுமியை காண அவர்கள் வீட்டிற்கு சென்றிருந்தாள் யமுனா. அப்போது எதிர்பாராமல் அவளுக்கு எதிரில் வந்த இந்தரை கண்டு அவன் ஊருக்கு வந்திருப்பது தெரியாமல் வந்துவிட்டதை எண்ணி ஒரு நொடி தடுமாறி அவன் வெளியேற ஒதுங்கி வழிவிட்டவளை சிறு புன்னகையோடு கடந்து சென்றவன் அந்த பூவின் வாசத்தில் நின்று திரும்பி பார்த்து, பா, நல்ல வாசனை, உன் இந்த பெரிய முடிக்கு இந்த பூவும் ரொம்ப அழகா இருக்கு என்று சாதாரணமாக சொல்லிவிட்டு சென்ற ஒரு வார்த்தை அவன் மேல் ஆசை கொண்ட அவளின் மனதில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தது. அதுவே அதன் பின் அந்த பூவை அவளை தவறாமல் சூடிக்கொள்ளவும் செய்திருந்தது எனலாம். இதில் தன் தமக்கைகளுக்கும் கூட அந்த பூவை விட்டு கொடுக்க மாட்டாள் யமுனா. தினமும் மொத்த பூவையும் தானே பறித்து இறுக்கமாக கோர்த்து சூடிக்கொள்பவள் பன்னீர் ரோஜாவையும் தனக்கு எடுத்துக்கொண்டது போக மீதமுள்ளதை சாமிக்கு போட்டு விடுவாள். இதை கண்டு தினமும் இப்படி யமுனா செய்வதால் உண்டான கோபத்தோடு அவளின் தமக்கைகள் இருவரும் சண்டைக்கு வர எதற்கும் அடம் செய்யாத, எதற்கும் பிடிவாதம் பிடிக்காத யமுனா இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் பிடிவாதமாக நிற்பாள். அதற்காக அவர்களோடு விவாதம் செய்து சண்டைக்கு எல்லாம் நிற்க மாட்டாள். அவர்கள் எவ்வளவு திட்டினாலும் வாயையே திறக்காமல் கேட்டுக்கொள்பவள் மறுநாளும் அதையே செய்வாள். ஒரு கட்டத்தில் இந்த பஞ்சாயத்து அவர்களின் அன்னை பூரணியிடம் செல்ல, இதற்காக பூரணியிடம் பல நாட்கள் திட்டும் சில நாட்கள் அடியையும் கூட வாங்கி கொண்டிருக்கிறாள் யமுனா. ஆனால் அப்போதும் வீட்டில் வளரும் மற்ற பூக்களை அவர்களுக்கு இதேபோல் நெருக்கமாக கோர்த்தே கொடுப்பாள். ஆனால் இந்த இரு பூக்களையும் அவர்களை சூடிக்கொள்ள யமுனா அனுமதித்ததே இல்லை. இதெல்லாம் இந்தரின் காதல் விஷயம் அவளுக்கு தெரியும் வரை மட்டும்தான். அதன் பிறகு இந்த பூக்களை மட்டுமல்ல, மற்ற எந்த பூக்களையும் கூட அவள் சூடிக்கொள்வதை முற்றிலுமாக நிறுத்திவிட்டிருந்தாள் யமுனா. அதற்கென சரியான காரணம் என்னவென தெரியவில்லை என்றாலும் அவள் இப்போதெல்லாம் பூக்களை வைத்துக் கொள்வதில்லை என கண்டு கொண்டிருந்த யமுனாவின் அக்கா காவேரி அதை வைத்து கொஞ்ச நாட்கள் யமுனாவை சீண்டிக் கொண்டே இருந்தாள். வேண்டுமென்றே யமுனாவுக்கு பிடித்த நித்திய மல்லியை அவள் முன்பே தலையில் வைத்துக்கொண்டு உலா வந்து வெறுப்பேற்றவும் துவங்கினாள். ஆனால் இதெல்லாம் பாதிக்காத அளவிற்கு பெரும் பாதிப்பை யமுனாவின் மனம் சந்தித்திருந்ததால் இதையெல்லாம் கொஞ்சமும் அவள் கண்டு கொள்ளவே இல்லை. அதன் பிறகு என்னென்னமோ நடந்து இந்தரின் மனைவியாக அவள் மாறிப்போயிருந்தாலும் கூட ஏனோ மீண்டும் அந்த பூக்களை வைத்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் யமுனாவுக்கு வரவே இல்லை. இந்த திருமணம் உண்மையில்லை என்பதும் இந்தரின் மனதில் தனக்கு இடமில்லை என்பதும் அவள் மனதில் ஆழமாக பதிந்து இருந்ததனாலோ என்னவோ இது போன்ற ஆசையெல்லாம் அவளுக்கு தோன்றவே இல்லை. ஆனால் சிறு வயதில் இருந்து பூக்களை வளர்த்து பழகி இருந்தவள் தற்போது தன் பொழுதை பயனுள்ள வழியில் கழிக்க எண்ணியே அந்த செடிகளை இப்போதும் வளர்த்து கொண்டிருக்கிறாள். அவற்றை பராமரித்து முடித்தவள் அங்கு இருந்த இருக்கையில் அமர்ந்து பால்கனி வழியே வேடிக்கை பார்க்க துவங்கி இருந்தாள். இப்போது புதிதாக அவளுக்கு இந்த மாலை நேரங்களில் பொழுதை கழிக்க ஒரு அழகிய குழந்தை எதிர் பிளாக்கில் வந்திருந்தது. பிரசவத்திற்கு தாய் வீட்டிற்கு சென்றிருந்த பெண் தன் ஐந்து மாத குழந்தையோடு வீடு திரும்பி பத்து நாட்களே ஆகிறது. மாலை வேளையில் அந்த குழந்தையோடு வந்து அவர்கள் வீட்டு பால்கனியில் அந்த பெண் அமர்வது வழக்கம். அதே நேரம் இங்கு யமுனாவும் வந்து அமர்ந்து கொள்வதால் அந்த குழந்தையின் சிரிப்பு, அழுகை, சினுங்கல் என அனைத்தையும் தள்ளி இருந்து ரசித்து கொண்டிருப்பாள் யமுனா. அந்த குழந்தை தன் அன்னையோடு கொஞ்சி விளையாடுவதை காண காண அப்படியே அந்த குழந்தையை அள்ளி எடுத்து அணைத்து கொஞ்சி மகிழ வேண்டும் என யமுனாவுக்கு அவ்வளவு ஆசை உண்டு. ஆனால் இவர்கள் இருக்கும் தளத்தில் இருப்பவர்களை தவிர வேறு யாரோடும் அதிகம் பேசி பழகியதில்லை யமுனா. இவர்கள் தளத்தில் இருப்பவர்களோடே தேவைக்கு பேசுவதோடு சரி. சுசீலா என இவர்களுக்கு எதிர் வீட்டில் ஒரு வயதான பெண்மணி தனியே இருக்கிறார். ஒரு முறை அவர் ஸ்டோர்ஸில் பொருட்களை எடுக்க தடுமாறுவதைக் கண்டு தானே சென்று உதவி செய்த போதே அவர் இங்கு தனியே இருப்பதும் மகள் மற்றும் மகன் வெளிநாட்டில் இருப்பதும் தெரிய வந்தது. ஸ்டோர்ஸுக்கு ஃபோன் செய்துவிட்டால் அவர்களே கொண்டு வந்து வீட்டில் பொருட்களை கொடுத்து விடுவார்கள் என்றாலும் நாள் முழுக்க வீட்டிற்குள்ளேயே அடைந்து கிடப்பவருக்கு இப்படி ஒரு நாளுக்கு ஒரு முறையாவது வெளியில் வந்து தானே தனக்கு தேவையானதை வாங்கி செல்வது நல்ல பொழுதுபோக்காக இருக்கிறது என அவரின் மூலமே அறிந்து கொண்டவள் அன்றில் இருந்து தினமும் கடைக்கு செல்லும்போது அவரையும் உடன் அழைத்து செல்வதை வழக்கமாக்கி கொண்டிருந்தாள் யமுனா. அவரின் அனுபவமோ இல்லை யமுனாவை தொடர்ந்து பார்த்ததில் இருந்து புரிந்து கொண்டாரோ, ஆனால் யமுனாவின் வாழ்க்கை இயல்பாக இல்லை என்று வெகு சீக்கிரமே தெரிந்து கொண்டிருந்தார் சுசீலா. அதை பற்றி இரண்டொரு முறை அவளிடம் கேட்டு பார்த்தும் யமுனா அப்படியெல்லாம் எதுவும் இல்லை என்று சொல்லிவிட இதை பற்றி பேசுவது யமுனாவுக்கு விருப்பமில்லை என்று புரிந்து அதன் பின் சுசீலாவும் அதை பற்றி மேலும் ஆராய விரும்பவில்லை. ஆனாலும் அதே அன்போடு அவர்களின் பழக்கம் தொடர்ந்தது. பொதுவாக எதை பற்றியாவது சில நிமிடங்கள் பேசியவாறே அன்றைக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொண்டு வீட்டிற்கு வருவது அவர்கள் வழக்கம். இதையெல்லாம் யோசித்தவாறே முகத்தில் உறைந்த புன்னகையோடு அந்த குழந்தையை ரசித்துக் கொண்டிருந்தவளுக்கு நேரம் போனதே தெரியவில்லை. வழக்கமாக ஒரு அரை மணி நேரம் பால்கனியில் அமர்ந்திருப்பவள் அதற்கு பிறகு இரவு உணவை தயார் செய்வதற்காக எழுந்து சென்று விடுவாள். ஆனால் இன்று வழக்கத்திற்கு மாறாக அந்த குழந்தை அவர்கள் வீட்டிற்கு யாரோ உறவினர்கள் வந்திருப்பார்கள் போலும் அங்கிருந்த மற்றொரு இரண்டு வயது குழந்தையோடு சேர்ந்து விளையாடிக் கொண்டிருப்பதை காண காண யமுனாவுக்கு திகட்டவில்லை. இடையில் தண்ணீர் குடிக்க ஒரு முறை அறையில் இருந்து வெளியே வந்த இந்தர் இந்த புன்னகை தவழும் முகத்தை ரசனையான பாவனையுமாக அமர்ந்திருந்தவளைக் கண்டு ஒரு நொடி தன் தன் நடையை நிறுத்தினான்.
திருமணமாகி இங்கு வந்த பின் இப்படி ஒரு யமுனாவை இத்தனை மாதங்களில் அவன் பார்த்ததே இல்லை. திருமணத்திற்கு முன்பெல்லாம் அதிகம் பேசவில்லை என்றாலும் சிறு புன்னகையோடு வலம் வருபவளை அதிகம் கண்டிருந்தவனுக்கு இந்த புன்னகை தொலைந்து போக தானே காரணம் என புரிந்தது. வெகு நாளைக்கு பிறகான அவளின் இந்த புன்னகை எதற்கென புரியவில்லை என்றாலும் அதை கலைக்க விரும்பாமல் அவன் வெளியே வந்த சத்தம் கேட்டு அவள் கவனம் கலையா வண்ணம் மீண்டும் அறைக்குள் சென்று விட்டான் இந்தர். அதில் நேரம் போவதே தெரியாமல் அமர்ந்திருந்தவள் இவர்களுக்கு பக்கத்து பால்கனியில் இருந்து கேட்ட சத்தத்தில் நினைவு கலைந்து திரும்பி பார்த்தாள் யமுனா. மணி எட்டாக போகுது, இப்போ எங்க கிளம்புற நீ என சரோஜினி தன் மகளிடம் சத்தம் போட்டு கொண்டிருக்க, ஃப்ரெண்டுக்கு பர்த்டே பார்ட்டி, நைட் டின்னருக்கு எங்களை இன்வைட் செஞ்சிருக்காமாம் என்ற ரோஷினியின் குரல் அதற்கு பதிலளிப்பது கேட்டது. ஏன் பர்த்டே பார்ட்டி இருக்குன்னு தெரியுது இல்ல, சாயந்தரமே நேரமா போயிட்டு எட்டு மணிக்குள்ள வீட்டுக்கு வர்றத விட்டுட்டு எட்டு மணிக்கு வீட்டுல இருந்து கிளம்புற என்று மீண்டும் சரோஜினி கேட்க அங்கு தாய்க்கும் மகளுக்கும் இடையில் ஒரு விவாதம் ஆரம்பமானது. இது அங்கு அடிக்கடி நடக்கும் ஒரு நிகழ்வுதான். ரோஷினி அப்படியே இன்றைய காலகட்ட யுவதி. ஆனால் சரோஜினியால் அப்படி சட்டென இந்த கலாச்சார மாற்றத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதற்காக அவர் முழுதாக கட்டுப்பட்டித்தனமாகவும் இல்லை. இப்படி இரவில் நண்பர்கள் பார்ட்டி, நைட் அவுட் என மகள் வெளியில் சுற்றுவதையோ, ஃபேஷன் என்ற பெயரில் குட்டி உடை அணிந்து வலம் வருவதையோ அத்தனை எளிதாக அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இதில் எப்போதுமே அங்கு தாய்க்கும் மகளுக்கும் இடையில் ஒரு சச்சரவு நடந்து கொண்டேதான் இருக்கும். இடையில் சரோஜினியின் கணவர் ராஜேஷ் தலையிட்டு மகளுக்கு சாதகமாக பேச இதையே தனக்கான வாய்ப்பாக எடுத்துக்கொள்வாள் ரோஷினி. ஆனால் இதன் மூலம் சரோஜினிக்கும் ராஜேஷுக்கும் இடையில் மீண்டும் ஒரு விவாதம் தொடங்கும். இத்தனைக்கும் சரோஜினியும் படித்து நல்ல வேலையில் இருக்கும் பெண்மணிதான். ஆனால் அவரால் அவர் வளர்ந்த முறையில் இருந்து அடுத்த தலைமுறை சற்றே மாறுபட்டு முன்னேறி இருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியும். அவர்களுக்கான சுதந்திரம், உரிமை என அனைத்தையும் கொடுக்கவும் முடியும். ஆனால் அதற்கு நேர்மாறாக இப்படி ஜெட் வேகத்தில் இந்த தலைமுறையில் உண்டாகி இருக்கும் மாற்றங்களை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதிலும் தன் பெண்ணின் வாழ்க்கை இதில் அடங்கி இருப்பதை எண்ணி ஒரு அன்னையாய் அவரின் மனம் பதபதைத்தது. இங்கு யாருக்குமே புரியவில்லை. தினமும் எத்தனையோ அநியாயங்கள் பெண்களுக்கு எதிராக நடப்பதை செய்தியாக பார்க்கும்போதே பதட்டமாகிறது. இதில் எதிலாவது விபரீதம் புரியாமல் தன் மகள் போய் சிக்கிக் கொள்ளக்கூடாதே என்ற தவிப்புதான் சரோஜினிக்கு இருந்தது. ஆனால் அதை புரிந்து கொள்ளத்தான் அவர்கள் வீட்டில் யாரும் தயாராக இல்லை.
இங்கு வந்த புதிதில் திடீரென அங்கிருந்து கேட்கும் சத்தத்தை கேட்டு ஆரம்பத்தில் மிரண்டிருந்த யமுனாவுக்கு இப்போது இதெல்லாம் வெகுவாக பழகி போயிருந்தது. அதில் அமைதியாக தன் பார்வையை திருப்பிக் கொண்டவளுக்கு அப்போதே அவர்கள் பேச்சில் இருந்து மணி எட்டாக போவது புரிய சட்டென எழுந்து நேரத்தை பார்த்தாள் யமுனா. சரோஜினி சொன்னது போலவே மணி ஏழு நாற்பத்தி ஐந்தை நெருங்கிக் கொண்டிருப்பதைக் கண்டு திகைத்தவள் வேகமாக சமையலறைக்குள் நுழைந்தாள் யமுனா. வழக்கமாக இரவு ஏழு மணிக்கெல்லாம் சமைக்க துவங்கி விடுபவள் இன்று நேரமானதை உணர்ந்து வேக வேகமாக உருளைக்கிழங்கையும் பட்டாணியையும் ஒரு பக்கம் வேக போட்டுவிட்டு சப்பாத்திக்கு மாவு பிசைய துவங்கினாள். சரியாக இரவு எட்டு மணிக்கெல்லாம் இந்தர் சாப்பிட வந்து விடுவான். அதனால் கால் மணி நேரத்தில் என்ன செய்ய முடியும் என்று பார்த்து அதற்கேற்ப வேக வேகமாக அனைத்தையும் அவள் செய்து கொண்டிருக்க யமுனாவின் அலைபேசி அழைத்தது. அதில் மாவு பிசைந்து கொண்டே அழைப்பது யார் என திரும்பி பார்த்தவள் தன் அன்னை பூரணி அழைப்பதைக் கண்டு இவர் என்ன இந்த நேரத்தில் என்பது போல் நெற்றியை சுருக்கினாள் யமுனா. ஏனெனில் சீதாலட்சுமியைப் போல் தினமும் அழைத்து பேசும் வழக்கம் கொண்டவர் இல்லை பூரணி. எப்போதாவது இதுபோல் பூரணி அழைக்கிறார் என்றால் அது யமுனாவின் மீது அவர் கோபமாக இருக்கிறார் என்றுதான் அர்த்தம். அதிலேயே தன்னை திட்டுவதற்காகத்தான் அழைக்கிறார் என்று புரிய இப்போது இருக்கும் வேலை பிஸியில் அதை வேறு வாங்கிக் கொள்வதை விட சற்று நேரம் கழித்து இந்தர் சாப்பிட்டு முடித்த பின் பொறுமையாக திட்டு வாங்கிக் கொள்ளலாம் என்று எண்ணியவள் உருளைக்கிழங்கு மசாலா செய்து முடித்துவிட்டு சப்பாத்தியை தேய்க்க துவங்கவும் மீண்டும் யமுனாவுக்கு அலைபேசியில் அழைப்பு வந்தது. அதில் மீண்டும் அலைபேசியின் பக்கம் திரும்பியவள் அழைப்பது கங்கா என்று கண்டதும் முதலில் அன்னை, இப்போது அக்கா என்றவுடன் வழக்கமாக அழைக்காதவர்களிடம் இருந்து வரும் இந்த வழக்கத்திற்கு மாறான தொடர் அழைப்பும் அதுவும் இந்த நேரத்தில் வருவது வேறு லேசான ஒரு பதட்டத்தை கொடுக்க அவசரமாக அதை எடுத்திருந்தாள் யமுனா. ஆனால் யமுனா எதிர்பார்த்ததற்கு முற்றிலும் மாறாக அந்த பக்கம் இருந்து இவள் அழைப்பை ஏற்றதும், என்னடி அம்மா போன் செஞ்சா எடுக்க மாட்டியா நீ, அவ்வளவு திமிரா உனக்கு என்று கோபமாக கத்தினாள் கங்கா. அதை கேட்டு கோபம் வருவதற்கு பதில் யமுனாவுக்கு லேசான நிம்மதியே உண்டானது. அவள் எதிர்பார்த்தது போல் தவறான செய்தி எதுவும் இல்லை என்று உண்டான நிம்மதியோடு, இல்லக்கா சப்பாத்தி செஞ்சுக்கிட்டு இருந்தேன், அவங்க சாப்பிட்ற நேரம் ஆயிடுச்சு, அதான் செஞ்சு வச்சுட்டு அப்புறம் ஃபோன் செய்யலாம்னு நினைச்சேன், அவங்க நேரத்துக்கு சாப்பிட்றவங்கக்கா அதான் என்று இழுத்தாள் யமுனா. ஆமாமா, சீக்கிரம் சாப்பிட்டு மட்டும் என்ன செய்ய போறீங்க, ஆளுக்கு ஒரு மூலையில படுத்து தூங்க தானே போறீங்க, அதுக்கு கொஞ்சம் லேட்டா சாப்பிட்டாதான் என்ன என்று கேலியாக கங்கா கேட்கவும் அவமானத்தில் யமுனாவின் முகம் கருத்தது. அதில் கலங்க துவங்கிய விழிகளை இதழ் கடித்து கட்டுப்படுத்தியவாறே யமுனா அமைதியாக பதில் பேசாமல் நின்றுவிட சரியாக அதே நேரம் சமையலறையை நோக்கி வந்தான் இந்தர். வழக்கமாக உணவு மேசையில் தயாராக உணவு வைக்கப்பட்டிருக்கும்.
எதுவும் இன்று இல்லாததைக் கண்டு விழிகளை சுருக்கியவன் சமையலறையின் பக்கம் பார்வையை திருப்ப அங்கு முகம் கருக்க கண்ணீரை கட்டுப்படுத்த போராடியவாறே யமுனா நிற்பது அவன் பார்வையில் பட்டது. அதில் சற்று முன் பால்கனியில் பார்த்த அவளின் புன்னகை முகம் நினைவுக்கு வரவும் என்னாச்சு இவளுக்கு என்பது போல அவளை பார்த்திருந்தான் இந்தர். அதே நேரம் என்ன சத்தத்தையே காணோம் என்று அந்த பக்கம் இருந்து கங்கா அதட்டவும் சட்டென தன் குரலை சரி செய்து கொண்டு ஒன்னும் இல்லக்கா என்றாள் யமுனா. அதிலேயே பேசுவது யாரென புரிய அவளையே பார்த்திருந்தான் இந்தர். அதில் எதற்காக அழைத்தாலோ அதை விடுத்து, ஆமா இன்னும் அப்படியே தான் இருக்கீங்களா இல்ல ஏதாவது முன்னேற்றம் இருக்கா என்று இவர்களின் உறவை பற்றி அறிந்து கொள்ளும் ஆர்வத்தில் கேட்டாள் கங்கா. இதற்கு பதில் சொல்ல முடியாத தவிப்போடு இதழை அழுந்த கடித்தபடி யமுனா நிற்க அவளின் கைகள் அருகில் இருந்த கரண்டியை இறுக பற்றி இருந்தது. இதையெல்லாம் கவனித்தவனுக்கு எதுவோ சரியில்லை என்று புரிய சட்டென சமையலறைக்குள் நுழைந்து, சாப்பிட ஏதாவது இருக்கா இல்லையா என்றான் சற்று அதட்டலான குரலில் இந்தர். அதில் திடுக்கிட்டு திரும்பியவள், இதோ இதோ ரெண்டு நிமிஷம் மாமா என்றிருந்தாள் யமுனா. வெகு நாளைக்கு பிறகான அவளின் இந்த அழைப்பு அவளையும் மீறி வந்திருப்பது புரிய அதை கண்டு கொள்ளாமல், நான் சாப்பிட வர்ற நேரம் உனக்கு தெரியாதா? இப்போ என்ன போன்ல பேச்சு வேண்டி கிடக்கு, வேலையை முடிச்சிட்டு பேச வேண்டியது தானே என்று சிடுசிடுத்தான் இந்தர். அதில் நான் அப்புறம் பேசுறேன்க்கா என்று வேகமாக அழைப்பை துண்டித்து இருந்தாள் யமுனா. சிறு வயதில் இருந்தே யமுனாவை இதுபோல பல நேரங்களில் அவளின் அக்காக்கள் திட்டுவதில் இருந்தும் வேலை வாங்குவதில் இருந்தும் பல முறை மற்றவர் அறியாமல் வேறு ஏதாவது வேலை இருப்பது போலவோ இல்லை யாரோ அழைப்பது போலவோ அங்கிருந்து வெளியேற்றி இருக்கிறான் இந்தர். இப்போதும் யமுனாவின் முகத்தில் இருந்தும் அந்த பக்கம் பேசுவது அவளின் அக்காக்களில் ஒருத்தி என்று புரிந்தும் முன்பு போலவே அவளை அதிலிருந்து காப்பாற்ற எண்ணியே இப்படி பேசி இருந்தவனுக்கு இதுவே அவர்களிடம் யமுனாவை மேலும் தலைக்குனிய செய்யப் போவது இப்போது இந்தருக்கு தெரியவில்லை. பாவம்.